மார்கழி மாதத்தையொட்டி புதுச்சேரியில் கலர் கோலப்பொடி விற்பனை களை கட்டியுள்ளது. தமிழர்களின் பாரம்பரிய பழக்கங்களில் ஒன்றாக கோலமிடுதல் உள்ளது. தினமும் காலை மற்றும் மாலை வேளைகளில் வீட்டு வாசல்களில் கோலமிட்டாலும் மார்கழி மாதத்தில் அதிகாலை பொழுதில் பல்வேறு வண்ணங்களில் கோலமிடுவது ஐதீகமாக இருந்து வருகிறது. இதனால் புதுச்சேரியில் வண்ண கலர் பொடி விற்பனை மும்முரமாக தற்பொழுது நடைபெற்று வருகிறது. குறிப்பாக அண்ணா சாலை உள்ளிட்ட பிரதான சாலைகள் மற்றும் பல்வேறு இடங்களில் வாகனங்களில் வைத்தும் சிலர் சாலையோரங்களில் தற்காலிகமாக கடைகள் அமைத்தும் கோலப்பொடிகளை விற்பனை செய்து வருகின்றனர். மஞ்சள், சிவப்பு, ஆரஞ்சு, பச்சை, ஊதா, கருப்பு, நீலம், காவி, வெள்ளை என பதினெட்டு வகையான வண்ணங்களில் கோலப்பொடி விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. நூறு கிராம் வண்ண கோலப்பொடி பாக்கெட்டுகள் தரம் வாரியாக ரூபாய் ஐந்து முதல் பத்து வரை விற்பனை செய்யப்படுகிறது. கால் கிலோ வண்ண கோலப்பொடி ரூபாய் இருபதுக்கும் ஒரு கிலோ வண்ண கோலப்பொடி எண்பதுக்கும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது.